அது நம்ம ஆட்சியா இருக்கும், நம்ம ஆட்சியா இருக்கணும். ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு கொடி பிடிச்சுக்கிட்டு, இவங்களுக்கு கோஷம் பண்ணிக்கிட்டு, இவங்களுக்கு வாழ்க இவங்க வாழ்கன்னு நம்ம தோளில சுமந்துட்டு, இவங்களை முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு அவங்கள முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு அவங்க கிட்ட போய் ஐயா என் ஊருக்கு தண்ணி இல்லையா, ஐயா உங்க தண்ணி எங்களால பார்க்க முடியுதுயா, எங்க பிள்ளைங்களுக்கு தண்ணி இல்லையா, பள்ளிக்கூடம் இல்லையா, கல்லூரி இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லையா, இடஒதுக்கீடு இல்லையா, சமூக நீதி இல்லையா, இந்த டாஸ்மாக் கடையை மூடையான்னு கேட்டுட்டு கெஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம எவ்வளவு காலமா கெஞ்ச போறோம்? போதும்பா. இவங்களை டாஸ்மாக் கடை மூட போறாங்களா? போதையை ஒழிக்க போறாங்களா? இல்ல, அது என்னால முடியும், என் மேல நம்பிக்கை வைங்க, நான் மூடுறேன் உங்களுக்கு. அதுலயும் பெண்கள் நீங்க நம்பிக்கை வையுங்க. திமுக மூடாது, அண்ணா திமுக மூடாது, நான் மூடுறேன். அது மட்டும் இல்ல, அதை விட மோசம் என்ன, போதை பொருட்கள், இந்த கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், இந்த பவுடர் எல்லாம் இந்த பசங்க எல்லாம் எனக்கு பயமா இருக்குதுமா. ஓ குடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நாத்தடிக்கும். வீட்டுல எவனா பையனோ யாரோ குடிச்சிட்டு வந்தா நாத்தடிக்கும், தெரிஞ்சு போகுது. ஆனா இந்த போதை பொருள் இல்ல, இந்த கஞ்சா, அப்புறம் இந்த பவுடர் எல்லாம் பண்றானுங்க, ஊசி எல்லாம் போட்டுக்கிறாங்களா, உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். தெரியாது. அவன் மாட்டம் வருவான், ஏன் சாப்பிடுவான், ரூமுல போயிடுவான், அப்படி படுப்பான், ஏதோ பார்ப்பான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு உடம்பெல்லாம் ஒட்டி போய் அப்படி ஒரு மாதிரி ஆனதா ஓ என்னன்னு பார்த்தாதான் அப்போ இந்த போதை பொருள் பயன்படுத்துறான்னு நமக்கு தெரியும். இது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இது என்னால என்ன பண்ண, எனக்கு வந்து மனசெல்லாம் பதப்பதன்னு இருக்கு. ஆனா இது ஸ்டாலின் அவருக்கு ஒண்ணும் கிடையாது, எடப்பாடி அவருக்கு ஒண்ணும் கிடையாது, ஆனா எனக்கு இருக்கு. அதனால்தான் இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வேணும் தான் இந்த தேர்தலில் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். இல்ல நம்ம அவங்க இவங்க அப்படி போய் போயிட்டு இருக்கலாம். நான் தான் சொல்லிட்டேன், வேண்டாம்ப்பா, போதும்பா. இவங்கிட்ட அதை சொல்லிட்டேன், இவங்ககிட்ட வேண்டாம், ரெண்டு பேருமே வேண்டாம். ஏன்னா இவன் ரெண்டு பேர்கிட்டையும் ஐம்பத்தி ஏழு வருஷமா ஆட்சியை விட்டோம். எவ்வளோ? ஐம்பத்தி ஏழு வருஷம். நிறைய பேர் நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க. அந்த காலத்துல ஏன் ஆட்சியை விட்டது? அண்ணா அவர்கள் வந்தார். அண்ணா நல்ல மனுஷன், நேர்மையானவர், நல்ல நேர்மையான வேட்பாளர்களே நிறுத்தி வச்சார். அப்போ அண்ணா அவர்களும் சரி, காமராஜ் அவர்களும் நேர்மையான அரசியலை கடைபிடித்தார்கள். அப்புறம் வேட்பாளர்கள் எல்லாம் யாரும் நீங்க பார்க்கல. அப்போ அண்ணா காலத்துல யாருமே வேட்பாளர் யாருன்னு பார்க்கல. அண்ணா சொல்லிட்டாரா நல்ல வேட்பாளரா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அண்ணா சொன்ன சின்னத்துல ஓட்டு போட்டீங்க. அதன் பிறகு எம்ஜிஆர் வந்தார், அவரும் பரவாயில்ல ஓரளவுக்கு நல்ல வேட்பாளர் தான் நிறுத்தி வச்சார். எம்ஜிஆர் சொன்ன சின்னத்துல ஓட்டு போட்டீங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் பாத்தீங்கன்னா சும்மா அந்த வேட்பாளர்கள் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்களுடைய அடிமையா, அவங்களுடைய டம்மியா, அவங்களுக்கு தகுதி இல்லாதவங்களாக, அவங்க எல்லாமே அறவரையா, எல்லாமே அந்த எப்படி கொள்ளடிக்கிறவங்க அப்படிதான் வேட்பாளராக போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல இந்த தேர்தலும் அப்படிதான். இந்த தேர்தலில் மூணு வேட்பாளர்கள், ஒரு வேட்பாளர், நம்ம வேட்பாளர் சௌமியா அன்புமணி, முனைவர் பட்டம். முனைவர் பட்டம்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது. டாக்டரேட் பட்டம், எம்ஏ சோசியாலஜி முடிச்சு டாக்டரேட் பட்டம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்னன்னா சௌமியா அன்புமணி என்ன பண்ணியிருக்காங்க, ஐநா சபை யாராவது கேள்விப்பட்டிருக்கலாமா? ஐநா சபை, ஐக்கிய சபைகள், அதெல்லாம் தெரியாது. தெரிஞ்சதுன்னா நம்ம ஏன் போய் இருக்க போறோம், நம்ம எங்கேயோ இருந்திருப்போம். வெகுளி மக்கள், பாசம். ஆனா பாசம், பாசத்துக்கு அளவே கிடையாது. அந்த வெகுளியான மக்கள். ஐநா மன்றத்துல அங்க போய் பெண் உரிமை பத்தி பேசினதில்ல, போராடி இருக்காங்க. யாரு? நம்ம வேட்பாளர் சௌமியா அன்புமணி. பெண் உரிமைனா என்னமா? உங்களுடைய உரிமைகள், உங்கள் பிள்ளைகளுடைய உரிமைகள், பெண் குழந்தைகளுடைய உரிமைகளை பத்தி ஐநா சபையில போய் பேசியிருக்கிறாங்க நம்ம வேட்பாளர் சௌமியா அன்புமணி. ஏன் டெல்லி நாடாளுமன்றத்தில் பேச மாட்டாங்களா? உறுதியா பேசுவாங்க, உறுதியா பேசுவாங்க. பசுமை தாயகம் தலைவரா இருபது ஆண்டுகள் அவங்க பணியாற்றிட்டு இருக்காங்க. பசுமை தாயகம் ஐயா தொடங்கின ஒரு தொண்டு நிறுவனம். முப்பது லட்சம் மரங்களை நட்டிருக்கிறாங்க அவங்க தலைமையில. ஆயிரத்தி ஐநூறு ஏரிகளை தூர்வாரி இருக்காங்க அவங்க தலைமையில. உலகம் முழுவதும் பல மேடைகளில், பல மாநாடுகளில் பெண்களை பற்றி, பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், குடிநீர் பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதுவும் பெண் குழந்தைகளை பற்றி எல்லாம் பேசியிருக்காங்க. இங்க நமக்கு பெரிய பிரச்சனை என்ன? தண்ணீர் பிரச்சனை தான். சுத்தி தண்ணீர் இருக்குது. எனக்கு அதோதான் கொடுமையா இருக்குது. எனக்கு என்னால தாங்கிக்கவே முடியல. நம்ம ஊர்ல டேம் இருக்கு, மேட்டூர் நம்ம மாவட்டத்துல காவிரி ஓடுது. ஆனா அந்த தண்ணிய நமக்கு வாயில வர்றதுக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் ஐயா போராடிய பிறகுதான் ஒகேனக்கல் கூட்டுக்குடின்னு அறகுறையா ஒரு திட்டம் கொடுத்து அது ஏதோ அப்பப்ப கொஞ்சம் நாக்கில தொட்டு பார்த்துட்டு இருக்கோம். இது கொடுமை எங்கேயாவது நடக்கும்? இதெல்லாம் நம்ம ஊர்ல தான் நடக்குது இது. அதனால இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசையா இருக்கு. இந்த அரசியலே மாற்றி அமைக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அதற்கெல்லாம் நீங்க எழுத வாய்ப்பு கொடுங்க. கட்சி, ஜாதி, மதம், இனம் பார்க்காதீங்க. இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல வேட்பாளரை பாருங்க. நான் சொன்னேன்ல, அண்ணா காலத்துல சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, ஏன்னா நல்ல வேட்பாளர் நிறுத்தி வச்சார். அதன் பிறகு வந்தவங்க யாரும் நல்ல வேட்பாளர்லாம் இல்ல. இந்த தேர்தலையும் சின்னத்தை பார்த்து இல்ல, அதாவது இந்த தேர்தல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க. இவ்வளவு காலமா சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, இல்ல ஜாதியை பார்த்தோ, மதத்தை பார்த்தோ, இனத்தை பார்த்தோ, மொழியை பார்த்தோ சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க. இந்த ஒரு தேர்தல்ல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க.
அதான் ஒன்னே கேட்க, வேட்பாளரை பாருங்க. அண்ணா திமுக வேட்பாளர், திமுக வேட்பாளர், நம்ம வேட்பாளர், மூணு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. அண்ணா திமுக வேட்பாளர் அவர் ஒரு மருத்துவர், மெடிக்கல் காலேஜ்ல அவர் அசிஸ்டன்ட் இருக்கார். அவர் பக்கத்து தெருவில் கூட யாரும் தெரியாது. அவர் தருமபுரி டவுன்ல தான் வீடு இருக்கு. அவர் பக்கத்து தெருவில் கூட அவர் யாரும் தெரியாது. நான் அவரை வந்து ஏளனமா நான் பேசல, அவர் மேல மரியாதை நிச்சயமா எனக்கு இருக்கு. நான் இருக்கிறத நான் சொல்றேன். அவர் வந்து கே பி அன்பழகன் நில்லுதான் நிற்பாரு, உட்காருனா உட்காருவார். கே பி அன்பழகன் யாருன்னு தெரியல, முன்னாள் அமைச்சர். அவர் வந்து அதிமுக வேட்பாளரை பார்த்து உட்கார் அப்படின்னு உட்கார்ந்துருப்பார், நில்லுதான் நிற்பார். அப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா? இல்ல. அப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு வந்து என்ன செய்ய போறாரு? காலையில கே பி அன்பழகன் போன் பண்ணி, ஐயா நானு பெரும்பால போன போயிடலாமா ஐயா அப்படின்னு கேட்பார். அப்படிப்பட்ட வேட்பாளர் வேணுமா உங்களுக்கு? இல்ல, தேவையில்லை. அவரால் சுயமா எதுவும் செய்ய முடியாது. திமுக வேட்பாளர் அதுக்கு அதோட மோசம். அவருடைய முதலாளி எங்க தெரியுமா இருக்கிறாரு? திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏவாவேலுன்னு ஒரு அமைச்சரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏவாவேலு திருவண்ணாமலை சேர்ந்தார். அவருடைய திமுக வேட்பாளர் முதலாளி ஏவாவேலு. ஏவாவேலு அங்கிருந்து போன் பண்ணோம், பண்ணி நீ அங்க போனா அப்புறம் போவ. அப்படிதான் ரெண்டு கட்சியும் வேட்பாளர்கள். அதனால இவங்களால இந்த தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு, உங்க வீட்டுக்கு, உங்க தெருவுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு எதுவுமே வரப்போறது கிடையாது. ஆனால் சௌமியா அன்புமணியை நீங்கள் தேர்வு பண்ணுங்க. நானும் அவரும் இணைந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அத்துணை நடவடிக்கைகள் எடுப்போம். நீங்க எல்லாம் என் மேல நம்பிக்கை வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி என்ன தேர்வு பண்ணிக்கிறீங்க. தேர்வு பண்ணீங்களா? ஓட்டு போட்டீங்கல்ல, என்ன உங்களை எம்பி ஆக்குனீங்கல்ல, அஞ்சு வருஷம் சுத்தி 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 வந்தல உங்ககிட்ட நான் வந்தல, நான் வீட்டிலேயே சுத்தி சுத்தி வந்தேன் அஞ்சு வருஷமா. எவ்வளவு திட்டங்கள் நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் அஞ்சு வருஷத்துல. சிப்காட் வேணும் வேணும் வேணும்னு எவ்வளவு காலமா கோரிக்கை, போராட்டம் பண்ணி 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 சிப்காட்டு நம்ம மாட்டுல நம்முடைய எம்எல்ஏக்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம கட்சியில சிப்காட் போராட்டம் பண்ணி இப்ப சிப்காட் தொடக்க பணியில இருக்கு. மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் எண்பது ஆண்டு கால கனவு, பத்தொன்பது முறை அமைச்சர்களும் அதிகாரிகளும் சந்திச்சு சந்திச்சு சண்டை போட்டு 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 இன்னைக்கு அந்த திட்டம் நிறைவேறி இருக்கு. பாதியில நின்னு போச்சு. ஏன் நின்னு போச்சு தெரியல. கடந்த முறை கடந்த முறை நான் வெற்றி பெற முடியவில்லை. கடந்த முறை தொகுதியில என்ன தேர்வு பண்ணல. வேற யாரோ திமுகவை சார்ந்த செந்தில்னு ஒரு தேர்வு பண்ணீங்க. அந்த செந்தில யாராவது பார்த்திருக்கீங்களா? ஒண்ணும் கிடையாது. அவர் ட்விட்டர்ல இருப்பாரு, பேஸ்புக்ல இருப்பாரு, அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய தப்பு ஒண்ணு பண்ணிருக்கீங்க போன தேர்தல்ல. இந்த தேர்தலையும் அதை மாதிரி தப்பு பண்ணாதீங்க. நாங்களாம் உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம், மத்தவங்களாம் கொள்ளடிக்க வந்திருக்கிறானுங்க.
உங்களுக்கு நாங்கள் பணி செய்ய, சேவை செய்ய, உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்த நாங்கள் வந்திருக்கின்றோம். மத்தவங்களுக்கு மத்தவத்தை கொள்ளடிக்கணும், கொள்ளடிக்கணும், கொள்ளடிக்கணும். கான்ட்ராக்டர்னா கொள்ளடிக்கணும், எதனாலும் கொள்ளடிக்கணும். ஐம்பத்தி ஏழு வருஷமா அந்த ரெண்டு கட்சியும் கொள்ளடிச்சு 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 உங்க வாழ்க்கையை சுரண்டிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க. சாராய கடையை திறந்து கஞ்சா விட்டுட்டு என்னென்னமோ பண்ணி எவ்வளவோ திட்டங்கள். எனக்கு இங்க இந்த பகுதி பெரும்பாலும் எல்லாம் ஒரு டேம் கட்டணும், நாகவத்தியில வர தண்ணி அங்கங்க செக் டேம் கட்டணும், அதெல்லாம் இங்கேயும் ஒரு டேம் கட்டணும், இல்ல கீழே ஒரு டேம் கட்டி பெருசா, இதெல்லாம் பெரிய பிரச்சனை. நான் பெரிய திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறேன் நான். அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சௌமியா அன்புமணி ஒரு பெண், ஏமா உங்களில் ஒருவர், இது உடனே நான் என்ன சொல்லணுமா அவங்க கிட்ட? நான் செய்தி எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்க, ஏமா சொல்லு, வீடு வீடா போங்க. பாரு, இந்த தேர்தலில் ஒரு பெண்ணு நிக்கிறாங்க, போட்டிடுறாங்க, சௌமியா அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்னு எல்லாம் சொல்லுவீங்களாம்மா? எல்லா வீட்லயும் போய் சொல்றீங்களா? ஏன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க இந்த தொகுதியில. ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் அவ்வளவு பேர் போட்டா இந்தியாவிலே அதிக வாக்குகள் வித்தியாசத்துல சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவார் இந்தியாவிலே. அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதான் அதான் அந்த நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். நான் அவங்க உங்களுக்கு எல்லா பிரச்சனைனா அவங்க ஒரு போராளி, பிடிவாதமா இருப்பாங்க. எதுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா, அதுவும் பெண் பெண்களுக்கு பிரச்சனை, பெண் பிள்ளைங்களுக்கு பிரச்சனை, பெண் குழந்தைங்களுக்கு பிரச்சனைனா முதல்ல நிற்கிறது யாரு? சௌமியா தான் நிற்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்ல, முப்பது லட்சம் மரங்கள் நட்டிருக்கிறாங்க, ஆயிரத்தி ஐநூறு ஏரியில தூர்வாரி இருக்காங்க. நல்ல திட்டங்களை கொண்டு வருவாங்க, தண்ணி திட்டங்கள் எல்லாம் பண்ணுவாங்க, தூர்வாரத்தெல்லாம் பண்ணுவாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்திங்க. அண்ணா திமுக வாக்காளர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். எங்க இங்க இருப்பாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க, கேட்டுதான் இருப்பாங்க. ஒரு வேண்டுகோள் என்ன, உங்க வாக்கு நீங்க வீணாக்காதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆனா அண்ணா திமுக தமிழ்நாட்டு ஆளுங்கட்சியாவும் இல்லை, டெல்லியிலே ஆளுங்கட்சியாவும் இல்லை, தேசிய கட்சி கூட்டணியும் இல்லை அண்ணா திமுகவுக்கு, பிரதமர் வேட்பாளரும் கிடையாது. இது வந்து இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிற தேர்தல் கிடையாது. அதனால எதுக்கு உங்க வாக்கை வேஸ்ட் பண்றீங்க? ஒன்னும் ஆக போறது கிடையாது. உங்க கோபம் திமுக மேலதானே இருக்கு, அண்ணா திமுக கோபம் திமுக மேலதானே இருக்கு. திமுக வீழ்த்துனா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, திமுக வீழ்த்திடுறோம். நியாயமா தானே சொல்றேன் நானு. இல்ல அண்ணா திமுக ஓட்டு வேஸ்டா தான் போக போகுது. அவங்க ஓட்டு எனக்கு நமக்கு போடுங்க, நமக்கு போட்டா திமுக தோல்வி அடையும். அதே போல அரசு ஊழியர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள், அரசு ஊழியர்கள் நீங்களும் போன முறை திமுக வரிஞ்சு கட்டிட்டு ஓட்டு போட்டீங்களே, வரிஞ்சு கட்டிட்டு ஓட்டு போட்டாங்க, கிடைச்சது என்ன? பெரிய நாமம் கோவிந்தா கோவிந்தா.
பெரிய பெரிய நாமம் போட்டாங்க. என்ன நாமம்? பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம், பத்து லட்சம் பேரை நான் நிரந்தரமாக்குவோம், அஞ்சு லட்சம் புதுசா நாங்க கொண்டு வருவோம், என்னென்னவோ பொய் விட்டாங்க. பொய் மூட்டை, இந்த புழுகு மூட்டை, திமுக புழுகு மூட்டை, புழுகி புழுகி புழுகி. தாத்தா நேற்று வந்தார் உதயநிதி ஸ்டாலின், அவரு அவங்க தாத்தா புழுகுறது சொல்றாரு, அவங்க அப்பா புழுகுறது, இவரு புழுகுறது. வாயை திறந்தா பொய் தான், பொய் தான், வாயை திறந்தா பொய் சொல்லி சொல்லி சொல்லியே. இன்னொரு அரசு அரசு ஊழியர்களுக்கு சொல்றேன், நீங்க இந்த தேர்தலில் திமுகவை தோக்கடிச்சீங்கன்னா அடுத்த மாசமே உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் கிடைக்கும். கரெக்ட் தானே? ஸ்டாலின் பயந்துருவார், ஐயோ தோத்துட்டுமா, உடனே கையெழுத்து போடு, பழைய ஓய்வூதியத்தை போடுன்னு அடுத்த மாசமே உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு என்ன பண்ணணும்? திமுகவை தோக்கடிக்கணும், பாமகவை நீங்க வெற்றி பெற வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் கிடைக்கும். என்ன எவ்வளவோ பேசிட்டு இருக்கா, நீங்களும் வெயில நின்றுட்டு இருக்கீங்க. நானும் இன்னும் நிறைய இதெல்லாம் போய் கொளத்தூர்லாம் போயிட்டு அங்க புகழ்ந்தவாடி வரைக்கும் போய் நாளைக்கு சுத்திட்டு இருக்கிறேன். நான் நிச்சயமா நான் வரேன், வெற்றி விழாவுக்கு உறுதியா வரேன். இங்கேயே நான் பேசுறேன். நான் வேட்பாளர் வேற பகுதியில போயிருக்கிறாங்க. உங்களில் ஒருவர் சௌமியா அன்புமணி அவர்கள், நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், பிரதமர் மோடி அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய வாசன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், டி டி வி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களும், நம்முடைய பெஸ்ட் ராமசாமி அவர்களும், ஏ சி சண்முகம் அவர்கள், பாரிவேந்தர் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், தேவகவுடா அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தலைவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய சௌமியா முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி போயிட்டு காலையிலே சீக்கிரம் போயிடுங்க. போயிட்டு அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு, அதுல ஆறாவது இடத்துல இருக்கிறாங்க. எந்த இடத்துல? ஆறாவது இடத்துல சௌமியா அன்புமணின்னு இருப்பாங்க. ஆறாவது இடத்துல மாம்பழம் சின்னம் இருக்கும். சௌமியா அன்புமணி பேர்ல மாம்பழத்தை பார்த்து கூத்துங்க, நிச்சயமா அவர் வெற்றி பெறணும். அதனால இதெல்லாம் நீங்கள் மனதில் எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்க, ஊர் ஊரா போய் சொல்லுங்க. ஒரு பெண் வரணும். இந்த தொகுதியில இது வரைக்கும் ஒரு பெண் உறுப்பினர் வந்தது கிடையாது. வரணும்னு ஆசை இருக்குல்லம்மா உங்களுக்குலாம்? நிச்சயமா முதல் முறையா ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து உங்களுடைய பெண்களுடைய குரல் அங்கே டெல்லிக்கு ஒலிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சௌமியா அன்புமணி அவர்களை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்ய வேண்டும். மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என.